வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு அலோபதி மருத்துவர். வாழ்த்துறை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேரி ஹோம் மெசேஜ் சொல்லலாம் உங்களுக்கெல்லாம் அப்படின்ட்டு ஆசைப்பட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் சாப்பிட்றது அதிகமாகிடுச்சு. நம்ம இயற்கை விவசாயம் பேசுகிறோம், என்னோடய விவசாய நண்பர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் நம்ம உணவு பழக்க வழக்கமே இப்போ மாறிடுச்சு. முன்னாடிலாம் வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையில கடையில் வாங்கி சாப்பிட்ட பழக்கம் போய் இப்போ தினமுமே கடையில் வாங்கி சாப்பிட்ற பழக்கமாக போயிடுச்சு. உணவை பற்றினா ஒரு அக்கறையே நமக்கு இல்லை. சுவர் இருந்தால் தான் சித்திரம். நம்ம எவ்வளோதான் மேலே மேலே படிச்சுட்டே போனாலும் வடிவேலு சொன்ன மாதிரி பேஸ்மெண்ட் வீக்கு பில்டிங் ஸ்ட்ராங்குன்னு சொன்னால் நிற்குமா? அது நிற்காது. அதனால் மெயினாக மாணவிகளை பார்த்து தான் சொல்ல விரும்புகிறேன், மாணவர்களுக்கும் சேர்த்து தான். நம்ம குடும்பம், நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்றதுக்கு அதுக்கு முதல்ல எல்லாருமே ஆசைப்படணும். அதை ஒரு எய்மாவே வச்சுக்கணும். கடைகளில் வாங்குகிற உணவுகள் நிச்சயமாக ஒரு சத்தான உணவாக, ஆரோக்கியமான உணவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா மாமாங்குள கரையை சுற்றி நான் பார்க்குறேன், கல்லூரி மாணவ மாணவிகள் தான் நிறைய நின்று சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எனது நாட்டின் வருங்கால செல்வங்கள் இந்த மாதிரி வீணான உணவுகளை சாப்பிட்டு உடம்பை வீணாக்கிக்கிறாங்க. இப்போ காரணமே அதுதான். முன்னாடி பேசினவங்களாம் சொன்னாங்க, குழந்தையின்மை, இரத்த கொதிப்பு, நீரிழிவு, இந்த மாதிரி நோய்கள்லாம் நம்ம இந்த மாதிரி fastfood சாப்பிட்றதுனால தான் வருது. அதை எல்லா மீடியா மூலமாகவும் எவ்வளவோ சொல்லிக்கிட்டு இருக்கோம், புரிய மாட்டேங்குது. தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க, உணவு தான் அடிப்படை. அந்த வள்ளுவர் சொன்ன மாதிரி நோய் நாடி நோய் முதல் நாடி, நான் அதோடய நின்றுவேன், ரெண்டு வார்த்தையோடு நின்றுவேன். ஏன்னா நோயை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு. ரெண்டாவது நோய் முதல் நாடி, அதுக்கு காரணம் அடிப்படை உணவு. அந்த உணவை நீங்கள் கூடிய மட்டும் முதல்ல வீட்டில் செஞ்சு சாப்பிடணும், கடையில் சாப்பிட்றத தவிர்க்கணுங்கிற முதல் கொள்கை வேணும். அதுக்கப்புறம் நம்ம ஆர்கானிக் உணவு எடுக்க போவோம். ஏன்னா வீட்டில் சாப்பிட்றதே கிடையாது, அப்புறம் நாங்கள் ஆர்கானிக்னு சொல்லி என்ன பிரயோஜனம்?
அதனால் கடையில் சாப்பிட்றத இப்போ கல்லூரி காலங்களில் இருக்கீங்க, அதனால் வெளியில் போகிற சாப்பிட முடியல சார், அவசரத்தில் சாப்பிட்றோம், ஓகே. அடுத்து நீங்கள் வீட்டுக்கு போகிறப்போ முடிந்த அளவு அப்பா அம்மா செய்யாட்டாலும் நீங்களாவது ஒரு வீசம்படி அரிசியை போட்டு கஞ்சியாவது காய்ச்சி குடிங்க, கடைக்கு போகாதீங்க. அதுவும் இப்போ சமுதாயத்தில் ஆண்கள் பெண்கள் ஈக்குவலாக வந்துடுறோம், ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறோம், என்னால் இன்னைக்கு சமைக்க முடியல அப்படிங்கிறாங்க. ஏன் ஆண்கள் எடுத்து சமைக்கலாம்? ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, கடையில் உள்ள உணவு அனைத்தும் விஷம். தயவு செய்து நான் கடைக்காரங்களாம் எனக்கு சண்டை போட்டாலும் பரவாயில்ல, ஏன்னா எனக்கு என்னோட நாட்டு மக்கள், என்னோட மாணவ செல்வங்கள் வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும். இப்போ எங்கே பார்த்தாலும் டெஸ்ட் பேபி சென்டர் தான் விளம்பரம் நிறைய வந்துட்டு இருக்கு. ரெண்டு பக்கமும் குறை இருக்குது, அதுதான் உண்மை. ஆண் பக்கமும் சரி பெண் பக்கமும் சரி, ரெண்டு பக்கமும் டிஃபைட் இருக்குது. ஏன்னா என் ஒய்ஃப் ஒரு டாக்டருங்கிறனால அவங்க பார்க்குற இது எனக்கும் தெரியுது, ரெண்டு பக்கமும் குறை வருது. அதுக்கு காரணம் அடிப்படை உணவு. உணவு சரியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய உடல் நல்லா இருக்கும். உடல் முக்கியம், அது எல்லாத்துக்குமே முக்கியம். நீங்கள் மேலே மேலே அடுத்தடுத்து படித்து PhD பண்ணி பெரிய பெரிய போஸ்ட்டுக்கு போகலாம். நாளைக்கே உங்களில் ஒருவர் நம் நாட்டின் ஜனாதிபதியாக கூட வரலாம். ஆனால் அதுக்கு அடிப்படை வந்து உணவு. அந்த உடல் நல்லா இருந்தால் தான் அதெல்லாம் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ முடிந்த அளவு எல்லாரும் வீட்டு சாப்பாடை உண்பதற்கு நம்ம ஒரு கொள்கை தீர்மானம் எடுத்து போங்கிற இந்த ஒரு கேரி ஹோம் மெசேஜ் எல்லாரும் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு, இந்த வாய்ப்பினை நல்கிய இன்று இந்த விழா நடத்துவதற்கு வாய்ப்புகள் அளித்த doctor Vijayanand, NSS programme coordinator மற்றும் dean doctor B Shanthi, Sastra deemed university, மேலும் எங்கள் சோழமண்டல இயற்கை உழவர் கூட்டமைப்பு தலைவர் லயன் ராஜேந்திரன், மேலும் dean nodal officer doctor G Ravi ஆகிய அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, இந்த முக்கியமான home go home message, carry home message வந்து வீட்டு உணவை சாப்பிட வேண்டும். நீங்கள் இளைய தலைமுறை உங்கள் கையில் தான் இருக்குது. இதை நான் ஒரு மருத்துவராக சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். முடிந்த அளவு வீட்டு சாப்பாடு, பழைய சாதம்னாட இப்போ அதுதான் பெஸ்ட்டு. உடல் புண்ணுக்கு, புற்றுநோய்க்கு எல்லாத்துக்குமே பழைய சாதம் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. முடிந்த அளவு பெண்கள் உங்கள் பக்கம் பார்த்து தான் பேசுகிறேன், நீங்கள் மனசு வச்சீங்கன்னா செய்யலாம். அது இங்கே முன்வரிசையில் உட்கார்ந்துருக்கிற படித்து வேலை பார்க்குற ஆட்களாக இருந்தாலும் சரி, டாக்டர் சத்யா மேடத்துக்கு தெரியும், ரொம்ப ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் நம்ம பாரம்பரிய அரிசிலாம் எடுத்து ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் அவங்கள்ட்டெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வீட்டு சாப்பாடை உண்போம், எல்லாருமே ஒரு தடவை சொல்லுவோம்,
வீட்டு சாப்பாடை சாப்பிடுவோம்.
வீட்டு சாப்பாடை சாப்பிடுவோம், ஹோட்டல் சாப்பாடை முடிந்த அளவு தவிர்ப்போம். இது என்னோட ஒரு ரெக்வஸ்ட். அனைவருக்கும் வாய்ப்படுத்த அனைவருக்கும் நன்றி.